நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, 3 நாட்களில் 450 கோடி வசூலை வந்து கடந்து செல்லும் புஷ்பா 2 திரைப்படம் தாங்க நம்ம சொல்லியாகணும். கிட்டத்தட்ட 500 கோடி பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட புஷ்பா 2 திரைப்படம் வந்து தற்போதைக்கு 450 கோடியை வந்து மூன்றே நாளில் வந்து எட்டுனதாக வந்து படக்குழு வந்து தற்போதைய அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்காங்க. பேன் இண்டியா திரைப்படமாக வந்து புஷ்பா 2 திரைப்படம் வந்து வேர்ல்டு வைடில் வந்து டிசம்பர் 5ஆம் தேதி வந்து வெளியாயிருந்துன்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். தற்போதைக்கு பார்த்தீங்கன்னா 3 நாள் வசூல் மட்டுமே வந்து 450 கோடியை வந்து பெற்றிருக்கதாக வந்து படக்குழு வந்து அறிவிச்சிருக்காங்க. முதல் நாள் வசூல் வந்து வேர்ல்டு லெவலில் வந்து 176 கோடி ரூபாயும், செகண்ட் நாள் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா புஷ்பா 2 திரைப்படம் வந்து 160 கோடி ரூபாயும், மூன்றாவது நாள் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா 110 கோடி ரூபாயும் பெற்றிருக்கிறதா வந்து குறிப்பிட்டிருக்காங்க. தற்போதைக்கு சண்டையை முன்னிட்டு நான்காவது நாள் வந்து அதிக வசூல் பெறும்னு சொல்லிட்டு படக்குழு வந்து எதிர்பார்க்கப்படுறாங்க. கண்டிப்பாக வந்து 100 கோடிக்கு மேலே வந்து சண்டை வந்து வாய்ப்பு பெறதுக்கு வாய்ப்பு அதிகம்னு சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து 600 கோடி பக்கத்தில் வந்து இந்த நாளை வந்து அவங்க 4 நாள் 5 நாளில் வந்து எட்டுறதுக்காக வாய்ப்புகள் அதிகம்னு சொல்லியிருக்காங்க. புஷ்பா 2 திரைப்படம் வந்து 1000 கோடிக்கு மேலே வந்து வசூல் சாதனை புரியறதுக்கு வாய்ப்புகள் அதிகம்னு சொல்லியிருக்காங்க படக்குழுவினர் வந்து. புஷ்பா திரைப்படம் வந்து சுகுமாரனுடைய இயக்கத்தில் 2021ஆம் ஆண்டு வந்து முதல் பாகம் வந்து வெளியாயிருந்துங்க. 200 கோடி பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட முதல் பாகம் வந்து 400 கோடிக்கு மேலே வந்து வசூல் சாதனை புரிஞ்சது வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. புஷ்பா திரைப்படம் வந்து புஷ்பா 1ஆம் பாகத்தை முன்னிட்டு புஷ்பா 2 பாகத்தை வந்து அவங்க உருவாக்கியிருந்தாங்க. புஷ்பா 2வது பாகத்தை வந்து அதிக எதிர்பார்ப்பு வந்து மக்கள் ரீதியில் வந்து நிலவப்பட்டுன்னு இவங்க எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தாங்க. புஷ்பா படத்தின் மூலம் வந்து ராஷ்மிகா மந்தனா இருக்கட்டும், அல்லு அர்ஜுன் இவங்க ரெண்டு பேருடைய சம்பளமாக இருக்கட்டும், இவங்க ரெண்டு பேரோட மார்க்கெட்டாக இருக்கட்டும், ஃபிலிம் ரீதியில் வந்து ரொம்பவே ஹை லெவலில் வந்து ஆயிருந்தாங்க நம்ம சொல்லி ஆகணும். அல்லு அர்ஜுன், ராஷ்மிகா மந்தனா மற்றும் பகத் ஃபாசிலுக்குமே வந்து ஒரு திருப்புமணியான ஒரு படமாக தாங்க புஷ்பா திரைப்படம் வந்து. இந்த 3 பேருமே வந்து அவங்களோட சிறப்பான நடிப்பை வந்து அந்த திரைப்படத்தில் வந்து வெளிப்படுத்தினது மூலம் வந்து அவங்களுக்கு ஃபிலிம் இண்டஸ்ட்ரி, திரைப்பட இண்டஸ்ட்ரியில் வந்து அவங்களுக்கு அதிக வரவேற்பு வந்து கிடைக்கப்பட்டுனா நம்ம சொல்லி ஆகணும் திரை உலகத்தில் வந்து. அந்த ரீதியில் பார்த்தீங்கன்னா 3 பேருக்குமே வந்து கிட்டத்தட்ட எக்கச்சக்கமான திரைப்படங்கள் வந்து தற்போதைய கைவசம் வச்சுருக்காங்க. அல்லு அர்ஜுனுக்கு வந்து இந்த படத்துக்காக வந்து அவருக்கு 300 கோடி ரூபாய் வந்து சம்பளம் கொடுக்கப்பட்டதாகவும், ராஷ்மிகா மந்தனா வந்து 5-லிருந்து 6 கோடி ரூபாய் பெற்றிருந்த ராஷ்மிகா மந்தனா வந்து தற்போதைக்கு இந்த படத்தின் மூலம் வந்து 10 கோடி ரூபாயும், ஃபகத் பாசிலுக்கு வந்து 8 கோடி ரூபாயும், ஸ்ரீலீலா அவங்களுக்கு வந்து அந்த டான்ஸுக்கு மட்டும் 2 கோடி ரூபாயும் பெற்றதாக சொல்லியிருக்காங்க. புஷ்பா திரைப்படத்துக்கு வந்து முதுகெலும்பாக வந்து திகழ்றது யாருன்னு பார்த்தீங்கன்னா தேவி ஸ்ரீ பிரசாத்துங்க. டிஎஸ்பியோட அருமையான இசையமைப்பு வந்து அந்த திரைப்படத்துக்கு வந்து ஒரு நல்ல ஸ்கோர் வந்து ஏற்றிச்சுதாங்க நம்ம சொல்லி ஆகணும். மைத்ரி மூவி மேக்கர்ஸ் அந்த திரைப்படத்தை வந்து உற்பத்தி செஞ்சுருந்தாங்க, ப்ரொடியூஸ் பண்ணியிருந்தாங்க. இந்த திரைப்படத்துக்கு வந்து முக்கியமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா தெலுங்கு ரீதியில், கன்னட ரீதியில் நல்ல வரவேற்பு வந்து கிடைக்கப்பட்டனால தாங்க இவ்வளோ கோடி ரூபாய் வந்து வசூல் சாதனை புரிஞ்சிறதாக வந்து அவங்க அறிவிச்சிருக்காங்க. தமிழ் ரீதியிலும் மலையாள ரீதியிலும் வந்து கலவையான விமர்சனங்கள்லாம் அங்கே கிடச்சிருக்குது. கேரளா ரீதியில் வந்து யாருக்குமே வந்து புஷ்பா 2 திரைப்படம் வந்து பெரிய லெவலுக்கு வந்து இஷ்டப்படலை தாங்க நம்ம சொல்லி ஆகணும். ஏன்னா அவங்க வந்து படத்தை பார்த்து முடிச்சுட்டு வெளியில் வராங்க, ரொம்பவே வந்து ஒஸ்ட்டு. ஃபஸ்ட் ஹாஃப் மட்டும் நல்லா இருக்குது, செகண்ட் ஹாஃப் வந்து ரொம்பவுமே வந்து ஒரு மோசமான இதில் வந்து லேக் ஆகுது அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. உண்மையிலே பார்த்தீங்கன்னா இவங்க 3 மணி நேரம் 20 நிமிடம் வந்து திரைப்படத்தை வந்து வடிவமைச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட 200 நிமிடம் இவங்க வடிவமைச்சிருக்காங்க. இவங்க ஒரு 2.75 மணி நேரம் இல்லைனா 3 மணி நேரத்துக்கு வந்து அந்த 20 நிமிடத்தை வந்து செகண்ட் பார்ட்டில் வந்து ட்ரிம் பண்ணியிருந்தாங்க, நான் நல்ல ரீதியில் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
ஃபஸ்ட்டு புஷ்பா ஃபஸ்ட்டு பார்ட்டுக்கு வந்து செகண்ட் பார்ட்டுக்கு வந்து எதிர்பார்ப்பில் வந்து அதிகமாக இருந்து, ரெண்டாம் பார்ட்டுக்கு வந்து லேக் இருந்தனால வந்து புஷ்பா 3 பாகத்து வந்து பெரிய லெவலுக்கு வந்து எதிர்பார்ப்பில் வந்து தற்போதைக்கு குறைஞ்சிருக்குன்னாங்க நம்ம சொல்லி ஆகணும். கண்டிப்பாக வந்து புஷ்பா 3யோட அந்த திரைப்படத்தை வந்து முடிச்சிருப்பாங்க. ரேம்ப் பேஜோட அந்த படத்தை வந்து முடிப்பாங்க. கண்டிப்பாக வந்து தெரிஞ்ச விஷயம் தாங்க. புஷ்பா 4 எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் வந்து ரொம்பவே கம்மின்னு சொல்லியிருக்காங்க. மொத்தத்தில் வந்து புஷ்பா 2 திரைப்படத்தை பார்த்துட்டு இந்த திரைப்படம் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கவங்க வந்து நீங்கள் கமெண்டில் வந்து தெரிவிச்சுக்கோங்க படம் எப்படி இருக்குதுன்னு.